வர வர மாத்திரையெல்லாம் கரெக்டாவே போட மாட்டேங்கிறீங்க நீங்க. மாத்திரை நான் எடுத்து கொடுத்தாலும் வேணாம் வேணாம்னு ஒதுக்குறீங்க.
மாத்திரையெல்லாம் வர வர கசக்குது ரொம்ப. எப்படி சாப்பிடுறது சொல்லு பாப்போம்.
கசக்குதா? இதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்களே, அப்புறம் என்னவா?
இல்ல, கடைக்கெல்லாம் மாத்திரை இறங்க மாட்டேங்குது.
தொண்டைக்குள்ள மாத்திரை இறங்க மாட்டேங்குதுண்ணா பண்றது நானா?
அம்மா.
வாப்பா கதிரு.
வரேம்மா. எப்படிம்மா இருக்கீங்க? நீங்க எப்படிப்பா இருக்கீங்க? இப்போ உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா?
ஏதோ இருக்கேன்.
என்ன ஏதோ இருக்கேன்? பையன் உங்களை பார்க்க வந்திருக்கான், ஏதோ இருக்கேன்னு சொன்னா மனசுல என்ன நினைச்சுக்குவான்?
ஏன்பா என்னாச்சு? உடம்பு சரியில்லையாப்பா? ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போலாமா?
ஆஸ்பத்திரிக்கா?
வாப்பா வந்து உட்காரு வா.
இல்லம்மா பரவாயில்ல.
வந்து உட்காருப்பா.
ஏமா அப்பா ஒரு மாதிரியா பேசுறாரு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, உங்க அப்பா நல்லா தான் இருக்காரு. வர வர சரியா மாத்திரை போட மாட்டேங்கிறாரு. மாத்திரை எல்லாம் கரெக்டா எடுத்து கொடுக்குறேன், உங்க அப்பா தான் போட மாட்டேங்கிறாரு. வேண்டாம் வேண்டாம்னு ஒதுக்குறாரு. நீயே என்னன்னு கேளுப்பா.
ஏன்பா மாத்திரை எல்லாம் போட மாட்டேங்கிறீங்க?
மாத்திரை கசக்குது.
மாத்திரை கசப்பா இருந்தாலும் போடணும்ப்பா.
நீயே கேளுப்பா. அப்பா வர வர சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கிறாரு. எங்க அத்தால எந்திரிச்சு காப்பியை குடிங்கன்னு கொடுத்தா காப்பி அப்படியே வச்சிருக்காரு, குடிக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் ஆறி போயிருதுல, சுட வச்சு தர முடியுமா? யோசனையிலே இருக்காரு, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. என்ன நினைக்கிறாரு, என்ன பண்றாரு, இப்படி இருக்காருன்னு எனக்கு புரியவும் மாட்டேங்குது. எதுவுமே சொல்லவும் முடியலப்பா.
ஏன்பா இப்படி நடந்துக்கிறீங்க? என்னாச்சுப்பா? என்கிட்ட சொல்லுங்க.
கிட்ட பேசாதடா நீ. அதனால என்னை பார்க்க வரவே இல்லை. ஏன் ஒரு ஃபோன் கூட பண்ணல நீ?
என்னங்க இப்படி இப்படி அழுவுறீங்க? அழுக நிப்பாட்டுங்க.
ஏன்பா அழுவுறீங்க? என்னப்பா இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க?
ஏங்க என்னங்க, இப்பதான் பார்க்க வந்திருக்கு, அது மாதிரி இப்படி அழுவிய என்ன நினைக்க சொல்லுங்க? தானே சொல்லுவீங்க கடையில கதிர்க்கு ரொம்ப வேலை இருக்கும், கடைக்கு மாத்திடுவேன், இப்ப ஆள் இல்ல, பொறுமையா வரட்டும் அப்படின்னு. இப்ப என்ன பார்த்தோன்னு இப்படி அழுவுறீங்க? என்னங்க
ஃபோன் கூட பண்ண மாட்டியா? அதுக்காக தான் பார்க்க முடியல. சரி கடை இருக்குன்னு சொல்லலாம். போன்ல பேசுறதுக்கு என்ன இருக்கு?
கடையில ரொம்ப வேலைப்பா. சொல்ற மாதிரி கடையில மாத்திட ஆளே இல்ல. அதனாலதான்ப்பா வர முடியல, போன் பண்ண முடியல.
அப்ப நான் மறந்துட்டியோன்னு நினைச்சேன். அண்ணன் வீட்டுக்கு போயிருச்சு, என்னடா எதுவும் கவனிக்கலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க? எப்படி உங்களை மறப்பான்? வருஷமா உங்க கவனிச்சவன் இது ஒரு மாசம் ஆகுது, டக்குன்னு மறந்துடுவானா உங்களை? எங்க நீங்களும் இப்படி பேசலாமா? நம்ம பார்க்க வந்திருக்கான் அப்பாவை, என்னப்பா ஏதுப்பா எப்படி போகுது ஏது போகுதுன்னு விசாரிப்பீங்களா? கதிர்கிட்ட இப்படி அழுது புலம்புனீங்கன்னா அவனு என்னதான் நினைப்பான் சொல்லுங்கங்க.
சாரிப்பா, வந்து உங்களை பாத்துருக்கணும், தப்புதான்ப்பா, மன்னிச்சிருங்கப்பா.
நீ ஏன்பா மன்னிப்பெல்லாம் கேக்குற? அதுதான் கூறுவாரு தெரியல, ஏதோ பேசுவாரு, அதுக்காக மன்னிப்பெல்லாம் வேண்டாம் விடுப்பா. கொஞ்ச நேரத்துல பாரு, நான் உன்னை பார்த்தனே அழுதுட்டேன், என்னை மன்னிச்சிருப்பான்னு உன்கிட்ட மன்னிப்பு கேட்பாரு. உக்காருப்பா
அம்மா, அப்பா மனசு வருத்தப்படுறாரு.
உக்காருப்பா. வாங்க, இப்ப அழுக நிப்பாட்டுறீங்களா இல்லையா? அவன் ஃபோன் பண்ணலன்னு நீங்க வருத்தப்படுறீங்க. ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்க வேண்டியதானே? இல்ல உங்ககிட்ட ஃபோன் இல்லையா, அவன் நம்பர் தான் இல்லையா?
அதுக்கு இல்ல, இருந்தாலும் மகன் ஃபோன் பண்ணுவான்னு நானும் எதிர்பார்ப்பேல.
இங்க பாருங்க, இதான் ஆகி போச்சு, கடையில வேலை விட்டுட்டு மத்ததெல்லாம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. விடுங்க, பெரிய விஷயமாக்காதீங்க. தம்பி பார்க்க வந்திருக்க ஆசையா, என்னப்பா ஏதுப்பான்னு நான் வார்த்தை பேசி அமுச்சுடுவீங்களா? எதுவுமே மூஞ்சி தூக்கி வச்சிருந்தீங்கன்னா என்ன ஆகுறது?
எங்கடி மூஞ்சி தூக்கி வச்சிருந்தேன்?
பார்த்து அழுகிற மாதிரி வச்சிருக்கீங்களே, அது பத்தாதாக்கும்.
சரி, நான் பண்ணது தப்பு தான் ஆத்தா, நீ மன்னிச்சிடு.
உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு ஒன்றும் ஆக போறதில்ல. உங்க மாமன்ட்ட பேசுங்க, நான் இந்த உள்ளார போயிட்டு வரேன்.
ஆ சரி.
எங்கம்மா உள்ளார போறீங்க?
இருப்பா, முத முத வீட்டுக்கு காப்பி எடுத்துட்டு வர வேணாமா? சத்தம் போட்டு பேசுறோம், யார் வந்திருக்கா என்ன வந்திருக்கான்னு எட்டி எட்டி பாப்பா. இப்ப என்னமோ ஆளே காணோம். கிச்சனுக்குள்ளார என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல உங்க அண்ணி. உனக்கு போய் காப்பி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் எதுவும் வேண்டாமா. எதுக்குமா அவங்களுக்கு வேலை வைக்கணும்னு நினைக்கிற?
காப்பி போறது ஒரு வேலையா? இருப்பா, குடிச்சிட்டு போ.
கடையில எதுவும் வேலை இருக்கும் போல இருக்கு.
மூடுறீங்களா?
ஏன்டி இப்படி பேசுற?
ஏதோ பேசிட்ட கோவத்துல. இருங்க, காப்பி எடுத்துட்டு வரேன்.
அப்புறம்ப்பா கடையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்குப்பா. நான் ஒண்ணு, நீங்க கடைக்கு வரல, கஸ்டமர் எல்லாம் அப்பா எங்க எங்கன்னு கேட்டுட்டே இருக்காங்க. மத்தபடி உங்களுக்கு ஆபரேஷன் நடந்ததா சொல்லல, அப்பா வீட்டுல ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டேன்ப்பா.
சரி அப்படியே இருக்கட்டும்பா, எதுவும் தெரிய வேணாம். செஞ்சாலும் ஏதோ ஒரு மாதிரி பேசுவாங்க.
சரிப்பா. என்ன எங்க கடைக்கு போயிடுச்சா?
கடையில தான் இருக்கான்.
பால் அடுப்புல வச்சிருக்க போல இருக்கு, காப்பி போட்டு எடுத்துட்டு வரியா? காப்பியா? யாருக்கு? யாருக்கா? கொழுந்தனார் கதிர் வந்திருக்கா, கிச்சன்ல தான் இருக்க. அவன் பேசுறது உனக்கு கேட்கவே இல்லையா? எதுவும் கேட்கலையே. ஏய் நடிக்காத, எதுன்னு எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு அங்க வந்து வான்னு கூப்பிடியா அவனை விட்டுட்டு இங்கேயே நின்னுட்டு இருக்க. தெரியாதுன்ட்டேன். விட்டுட்டு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அம்மா. நீ கூப்பிடு, கூப்பிடாம போ, என்ன வேணா பண்ணு. காப்பி போட்டு எடுத்துட்டு வா. எனக்கும் மாமாக்கு காப்பி போட்டுரு. சில ஒரே வண்டா இருக்குமா, இத்தனை வாட்டி தண்ணி ஊத்தி களைஞ்சாலும் வண்டு போக மாட்டேங்குது. கொடுத்தா நான் களைஞ்சு தரேன், நானே களைஞ்சிக்கிறேம்மா. அப்பல அவங்க அம்மா அப்பா பார்க்க போறப்ப உன்னை கூப்பிட்டார்ல, போயிட்டு வர வேண்டியதானே நீயும். சமையல் வேலை நான் பாத்துக்க வேலை இதுக்கெல்லாம் இல்லம்மா. அங்க போவும் பிடிக்க மாட்டேங்குது எனக்கு. என்னம்மா இப்படி சொல்ற? மாப்பிள்ள மட்டும் தனியா போயிருக்கார்ல, வேணா பாத்துட்டு விட்டோம். புஷ்பாக்கா வான்னு கூட கூப்பிட மாட்டேங்குது, சரியா பேசவும் மாட்டேங்குது, என்னன்னு கூட கவனிக்க மாட்டேங்குது. வந்தவங்கள அத்தைக்காக பார்க்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது, அத்தை அங்க போயிட்டாங்க. அன்னைக்கு போய் நம்ம ரெண்டு பேர் பார்த்ததோட சரி, இனிமேட்டு போக மாட்டியா நீ? இல்லம்மா, அடிக்கடி போக கூடாதுமா. அத்தைக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசிக்க வேண்டியதான். போனாலும் நமக்கு மரியாதை இடத்துல போய் நின்னு அத்தை காமிக்கிறது நமக்கு தான் மரியாதை இல்ல. சரி விடு, பாத்துக்கலாம். வேற போயிருக்காரு. உன் ஓப்படியார் புஷ்பாங்க என்ன பண்ணிட்டு இருக்காலோ தெரியல. வரவங்களுக்கு தண்ணி காப்பி ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும். என்னங்க வாங்க, யார் நீங்க? என்னம்மா வேணும்? இது ஸ்வேதா வீடு தானே? ஸ்வேதாவா? அப்படி யாரும் இல்லையே. நீங்க பேரை மாத்தி சொல்லிட்டேன். ஸ்வாதி வீடு தானேங்க? ஆமா, ஸ்வாதி என் பொண்ணு தான், என் பேத்தி தான் ஸ்வாதி. உங்களுக்கு என்னம்மா வேணும்? யார் நீங்க? வருணோட அம்மா நான் தான். வருணோட அம்மா நீங்க தானா? ஆமா ஆமா, நான் தான். ஏமா இப்படி ஷாக் ஆகுற? யாரும்மா அவங்க? வருணா யாரு? உன் பேத்தி லவ் பண்றாளா வருண? ஆமா. அப்ப இவங்க வருணோட அம்மாமா. வரவங்க போறவங்களுக்கு காபி போட்டு கொடுக்கவும் சாப்பாடு செய்யறதான் என் வேலையாக்கும். வந்தது யார்? வரவங்க போறவங்களா? வந்தது உன் கொழுந்தனாரு. கொழுந்தனாரா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், அதுக்குமே நான் ஏன் செய்யணும்? ஏதாவது செய்யறாங்களா? நான் தனியா இருந்தப்ப எதை வந்து பார்த்தாங்களா, செஞ்சாங்களா? இருக்கிறப்ப யாரும் எங்க வீட்டுல அண்ட முடியாது. யாரையும் உள்ளார விட மாட்டியே, கதவை பூட்டி வச்சுக்குவியே. ஆனா அவரு இருக்கும், அதனால பார்க்க வராங்க. முடியாதவங்கள பார்க்க வரது கூட ஏன் வரீங்க, உள்ளாரே வராதீங்க, வெளியே போன்னு துரத்தி விட்டுற போல இருக்க நீ. உங்க சம்மந்தி உங்களை பார்க்க வந்தாங்க. அன்னைக்கு டீ காப்பி சாப்பாடு எல்லாம் செஞ்சு கொடுத்தாச்சு. இதெல்லாம் உங்க பாச மருமக சுதா அவங்க அம்மா எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு டீ காப்பி சாப்பாடு எல்லாம் போட்டு அனுப்பியாச்சு. இன்னைக்கு உங்க மகன் வந்திருக்காராக்கும். எல்லாரும் ஒட்டக்கா வந்தா எனக்கு வேலை முடியல. ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தவங்க வருவாங்களாம், ஒவ்வொருத்தவங்க பார்த்து பார்த்து எல்லாமே நான் செய்யணுமாக்கும். அம்மா நீ தான் எல்லாம் கவனிக்கணும். வீட்டுக்குன்னு பெரிய மருமக நீ தான், வெளியே நீ தான் பார்க்கணும். வீட்டுக்கு தானே ரெண்டு பேர் வந்திருக்கோம், இப்ப இங்க தானே எல்லாரும் பார்க்க வருவாங்க, என்ன ஏதுன்னு விசாரிக்க வருவாங்க. வரவங்கள வெறுமனே அனுப்ப முடியுமா? அவங்களுக்கு ஏதாவது காப்பி தண்ணி போட்டு தான் கொடுக்கணும். வரவங்க ஏதாவது வாங்கிட்டு வராங்கல்ல, வீட்டுக்காரன் தான் வாங்கிட்டு வராங்கல்ல, அதை மட்டும் வாங்கினு தெரியுது. மத்தபடி நீ மட்டும் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொன்னா என்ன சொல்றது? ஒரு வாரம் அப்படி ஓசியில வாங்கிட்டீங்கிறேன்னு சொல்றீங்களா? இது நல்லா புரியுது. இனிமே உங்க சொந்தக்காரங்க வந்தா நீங்க கவனிங்க, எங்க வீட்டுல யாராவது வந்தாங்கன்னா நான் கவனிச்சுக்கிறேன், சரிங்களா? இப்ப ஏன் குடும்பத்தை பிரிச்சு பேசுற? சொந்தக்காரங்க எங்க சொந்தக்காரங்கன்னு யாரையும் ஒன்னா நினை, சரியா? அங்குக்கு நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்காத. இப்ப என்ன உனக்கு காப்பி வைக்க முடியாது அவ்வளவுதானே? ஒரு நானே என் மகனுக்கு போட்டு கொடுத்துக்கிறேன். அதை எப்படி போட்டு கொடுப்பீங்க? நான் வைக்க மாட்டேங்கிறியே, சண்டை போறியே வேணும்னு என்கிட்ட. அவன் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது?
ஒரு சத்தமும் கேட்காத மாதிரி நீ பாடி கிச்சன் வர பதுங்கி நிக்கிற. எனக்கு பதுங்கி நிக்கிறேன்னு எந்த அவசியமும் கிடையாது. இதுக்குதான் எல்லாம் பேசுறது நீங்க பேசிட்டு இருக்காதீங்க அத்தை. அவன்கிட்ட சொன்னேன்னா அவ்வளவுதான், நீங்க இந்த வீட்லயே இருக்க முடியாதாம்மா, பாத்துக்கோங்க. ஓஹோ, என் மவன்கிட்ட சொல்றியா? அவன்கிட்ட சொன்னா மட்டும் அப்படியே எல்லாத்தையும் நம்பிடுவானாக்கும்? எனக்கு தெரியாதா யார் எப்படி எதுன்னு? என்னை பத்தி தெரியும். ஏன் என்னை பத்தி தெரியும் அவனுக்கு. யார் தப்பு பண்றா, யார் எப்படி பேசுவா, யார் சீண்டி விட்டு வேண்டிக்க பாக்குறான்ட்டு எல்லாமே தெரியும். சரியா? இப்படிலாம் சொல்லி என்கிட்ட பயமுறுத்திட்டு இருக்காத. நானே பார்த்தேன், பக்கம் இருந்தவரை உங்க பக்கம் இழுத்துட்டீங்களேன்னு அதானே தெரியுது. தேவையில்லாத கேள்விக்கெல்லாம் என்கிட்ட பதில் கிடையாது. அவர் என் மவனுக்கு நான் காப்பி போடணும். பால் பாத்திரத்தை ஃபுல்லா பால் இருக்கு, பாலே இல்லாத மாதிரி தான் கோவப்பட்டு பேசுவா. பாருங்க பாரு, உன்கிட்ட நான் எதுவுமே பேச வரல. அப்படியே காப்பியை போட்டு நான் என் பையனுக்கு கொடுத்துருவேன். தேவையில்லாத நீ பாத்துக்கோ. எல்லா சாப்பாடுமே நான் உங்களுக்கு செய்யணுமாக்கும்? என்கிட்ட சண்டை வளர்ப்பீங்க, எல்லாமே நான் பார்க்கணுமா உங்களுக்கு? இன்னும் அவசியம் இல்லை. உங்களுக்கு நீங்க சமைச்சுக்கோங்க, எங்களுக்கு நான் சமைச்சுக்கிறேன். அடுத்து ஆரம்பிச்சிட்டியா? முன்னாடி சொந்தக்காரங்களுக்கு செய்யணும்னா சமையல ரெண்டா பிரிச்சிட்டியா? சமையல் நீ பாத்துக்கோ, என் சமையல் நான் பாக்கணுன்ட்டு. தேவையில்லாத வேலை, தேவையில்லாத கொஸ்டின் உனக்கு. வீட்டுல இருந்துட்டு ரெண்டு சமையல்லாம் ஆகவே ஆகாது. ஆமா, தேவையில்லாம பேசாத. என்ன சொன்னாலும் இந்த கிழவி மடங்க மாட்டேங்குது. என்னத்தை தான் சொல்றது? ஆனா என் கோவத்தை என்ன வேணா காமிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனா என்ன வேணா பேசிக்கோ. உங்ககிட்ட நீ கோவப்பட்டு பேசிட்டு நானும் கோவப்பட்டு சண்டை என்னால உருவாகணும், என்னால தாண்டி வீட்டுக்குள்ள எல்லாத்தையும் பரப்பணும்னு நினைக்கிற. உன்னோட ஐடியா நல்லா தெரிஞ்சு போச்சு. சரியா? உன்கிட்ட பேச நேரம் இல்லை எனக்கு. இன்னும் காப்பியை போடணும், கடைக்கு கிளம்பணும் பாவம். ஏய் கிளவி, நீ இந்த வீட்டுல இருக்கிறது கொஞ்ச நாள் தான். என்ன ஐடியாலாம் பண்ணி நான் வீட்டை விட்டு துரத்துறேன்னு மட்டும் பாரு. என் வீட்டுக்கு வந்து என்கிட்ட வீர வசனம்லாம் பேசிட்டு இருக்கியா? பாக்குறேன் நானும் என்னென்ன நடக்க போகுதுன்னு நானும் பாக்குறேன், நீயும் பார்க்க தான் போற. பாப்பா, இந்த காப்பி போறதுக்கு என்ன அலப்பற? சமைக்கிறது காப்பி போறதா வேலை. மற்ற வேலைலாம் யார் பாக்குறது? நீங்களா பாக்குறீங்க? அப்பாப்பா, நீ பேசுறதுக்கு பதில் சொன்னா காப்பியே ஆறி போயிரும். எப்படி யாரும் உங்ககிட்ட பேச்சு வாங்குறது தேவையா எனக்கு? அப்ப என் மாமனை கவனிக்கிறேன். அப்புறம் உனக்கு சொல்ல மறந்துட்டேன், வீட்டுக்கு யார் வந்தாலும் வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடணும். ஏன் நமக்கு ஆகாதவங்க இல்ல நம்ம எதிரியே வந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடணும். அந்த பழக்கத்தை முத கத்துக்கோ. ஆ சரியா? விட்டுட்டு என்கிட்ட சண்டை போடுறது, எப்பறம் என்னையும் என் வீட்டுக்காரே துரத்தி விடுறது அப்படின்னு நினைச்சிட்டு நீ பாட்டுக்கு ஐடியாலாம் பண்ணிட்டு இருக்காத. நான் சுத்த வேஸ்ட், புரியுதா? பெரியவங்க ரெண்டு பேர் நீங்க இருக்கீங்களே, நீங்க வாங்கன்னு கூப்பிட்டா பத்தாதாக்கும், நானும் வாங்கன்னு கூப்பிடணுமா? யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீங்க ஒன்னும் சொல்ல வேணாம், உங்க வேலை என்னன்னு பாருங்க. உங்க பாச மகனுக்கு காப்பி போட்டீங்களா? கிளம்புங்க. இங்க இருந்து வசனம்லாம் பேசிட்டு இருக்க வேண்டாம். வசனம்லாம் பேசுறதுனால டேரக்டரா சொன்னேன். இது நீ ஏத்திட்டீங்கன்னா ஏத்துக்கோ, அப்படி இல்லைன்னா ஓ இஷ்டம் அம்பிட்டு தான். வரட்டுமா கிளவி? எல்லாத்தையும் வாங்க வாங்க நான் இழி போட கூப்பிட்டுட்டே இருக்கணுமாக்கா? ஹாலில் உட்காந்துட்டு காப்பி போட்டு சாப்பாடு செய்யணும்னு சொல்லுவியாக்கா? எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டி போற ஆளு நான் கிடையாது. தலையாட்டி உன் சின்ன மருமக தான். யாருக்கும் தலை வணக்கவும் மாட்டேன், யார் பேச்சில கேட்கற ஆளு நான் கிடையாது. என் இஷ்டம் எப்படியோ அதே மாதிரி தான் நான் நடந்துக்குவேன். கொழுப்ப பாரு, கவனிச்சுக்கிறேன் உன்னை ஒரு நாள். ஒரு தூரம் பேச விட்டதே தப்பு. நம்ம நிம்மதியே கெடுத்து விட்டுருச்சு இந்த மாமியார். எதுக்கு வந்திருக்கீங்க? என்ன பேசணும்? என்ன பேசணுமா? என் மவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசை வந்துருச்சு, அதுக்காக தான் பேச வந்திருக்கேன். என் மவன்கிட்ட சொல்லிட்டேன், டேய் லவ் பண்ற பொண்ணை சொல்லு, கல்யாணம் பண்ண சொல்லு அப்படின்னு. அவன் என்ன எதுனே கண்டுக்க மாட்டேங்கிறான். வயசாகிட்டு போகுது, வீட்டுக்காரர் இல்ல, நான் ஒரு ஆளு தான். நான் நல்லா இருக்கும் போதே என் பையனுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி எனக்கு ஆசை இருக்காதா? அதான் நானும் நினைச்சிட்டு இருக்கோம், எத்திக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்குண்டு. எத்தி என்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கா. என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாலும் நீங்க எதுவும் ஸ்டெப் எடுக்க மாட்டீங்களா? உட்காருங்க.
உட்காந்து பேச நிலைமையில நான் இல்லம்மா. பையன் அழகுக்கு 1000 பொண்ணு கிடைக்கும். என்ன பண்றது, உங்க பொண்ணை லவ் பண்ணிட்டான், ஆதிதான் வேணும், வேற பொண்ணெல்லாம் வேணாம்னு சொல்றான். எல்லாம் பேசுறது தப்புமா? வந்தீங்க சரி, தன்மையா எடுத்து சொன்னாலும் பரவாயில்ல, விட்டுட்டு இவ்வளவு கோவப்படுறீங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னு. என்னம்மா உட்காருங்க, இங்க போய் தண்ணி எடுத்துட்டு வரேன், எங்களை காப்பி. உட்காந்து நின்று பேசுற நிலைமையில நான் வரல. இந்த விஷயத்த சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். அவன்கிட்ட நான் சொல்லிட்டேன், ஆனா அவன் எப்ப எடுக்கிற மாதிரி தெரியல. அதனால தான் நேரா வீட்டுக்கே வந்துட்டேன். உங்க வீடு எங்க இருக்குன்னு தெரியாது அப்படி சொல்லியிருக்கான். இந்த தெற்கு தெருல இருக்கு, வரவங்கள்ட்டெல்லாம் விசாரிச்சு தான் வந்தேன். சரிம்மா. எங்க அவரு? யாருமா? உங்க வீட்டுக்காரு. அவர் வெளியே போயிருக்காரு. அதே வெளியே போயிருக்காரா? கிட்டே விஷயத்த சொல்லிட்டு போலான்னு பார்த்தா இங்க ஆள் இல்ல போல இருக்கு. சரி வரட்டும், அவர் வர வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். என்னம்மா இப்படி பேசுறாங்க? அவர் வர வரைக்கும் வெயிட் பண்றதுன்னா அவர் தெரிஞ்சா திட்டு வருமா? நம்ம ஏமா தலையிட்டுக்கிட்டு வீடு, அந்தம்மா நேராவே பேசிக்கிட்டோம். நம்மளும் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி பார்த்தாச்சு, அவரும் கொஞ்ச நாள் ஆகட்டும் ஏன் அவசரப்படுறீங்கன்னு கேக்குறாரு. இந்த அம்மா என்னன்னா நாளைக்கே கல்யாணம் பண்ணி வந்து நிக்குது. இல்லம்மா அவருக்கு தெரிஞ்சா திட்டு வருமா? மேற்கொண்டு என்னேதாம்மா சொல்லுவார் ஏதாவது. ஆவுமா, சுவாதி தான் மாட்டிக்கிட்டா, அவளை எப்படியாவது அனுப்பிடுமா, பேசிக்கலாம். என்னத்த பேசுறது? நீ அனுப்பிவிடுமா. ஏங்க? சொல்லுங்க. வர லேட் ஆகும், ஏன்னா முக்கியமான விஷயமா வெளியே போயிருக்காரு. எப்ப வேணா வந்தாலும் வரட்டும், சுவாதி எப்பட நான் பேசிட்டு தான் போனோம். இல்லைங்க அவரு கடை விஷயமா ஊருக்கு போயிருக்காரு, வர நைட் ஆகும். அதுக்கு தான். நைட் ஆகுமா? நேரத்துக்கு நடந்த பக்கத்துல ஏதோ வேலையா போயிருக்காரு. நீங்க இப்ப என்னமோ ஊருக்கு போயிருக்காருங்கிறீங்க. என்ன சொல்றீங்க? உண்மையை சொல்லுங்க. இல்லம்மா உண்மையாலுமே ஊருக்கு தான் போயிருக்காரு. மார்க்கெட்ல ஜாமான் வாங்குறதுக்காக தான் போயிருக்காரு. நைட் ஆயிருமா. இன்னொரு நாளைக்கு வாங்க பேசிக்கலாம். இதுக்காக இன்னொரு நாள் கிளம்பி வரணுமாக்கு நானு? இப்ப ஏன் அவர்கிட்ட நேரடியா பேசி முடிச்சலாம்னு நினைச்சேன்.